ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசின் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்துவது குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு கடந்த 2004ஆம் ஆண்டு முதலே பழைய ஓய்வூதிய திட்டம் மாற்றப்பட்டு புதிய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்நிலையில் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை தொடர வேண்டும் என ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் குழு போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இதற்காக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்வது குறித்த ஒரு வழக்கு போட்ட நிலையில் அதற்கு தமிழக அரசு ஒரு வார காலத்தில் பதிலளிக்க வேண்டும்னு சொல்லியிருந்தாங்க. அது குறித்து பதிலளித்த தமிழக அரசு தற்போது புதிய ஓய்வூதிய திட்டமே சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும் தேவைப்பட்டால் அதில் சில திருத்தங்களை செய்ய போவதாகவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 2003ஆம் ஆண்டு ஏப்ரல் 1க்கு பிறகு பணியில் சேர்ந்த 54,000 பேரில் 51,000 பேருக்கு அனைத்து முழு பலன்களையும் அளிக்கப்பட்டிருப்பதாக தமிழக அரசு சார்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.